வணக்கம் குட்டீஸ். இன்னைக்கு நாம uireluthukkal பத்தி பார்க்க போறோம். பார்க்கலாமா? uireluthukkal பன்னிரெண்டு. ஆயுத எழுத்து ஒன்று. uireluthukkal அ ஆ இ ஈ உ ஊ எ ஏ ஐ ஒ ஓ ஔ. ஆயுத எழுத்து அக்கு. அ அம்மா.
அ அம்மா.
ஆ இம் மா அம்மா. ஆ ஆடு.
ஆ ஆடு.
ஆ டு ஆடு. இ இலை.
இ இலை.
ஈ லை இலை. ஈ ஈசல்.
ஈ ஈசல்.
ஈ ச இல் ஈசல். உ உரல்.
உ உரல்.
உ ர இல் உரல். ஊ ஊஞ்சல்.
ஊ ஊஞ்சல்.
ஊ இஞ்ச் ச இல் ஊஞ்சல். ஏ எலி.
ஏ எலி.
ஏ லி எலி. ஏ ஏணி.
ஏ ஏணி.
ஏ நி ஏணி.
ஐ ஐந்து.
ஐ ஐந்து.
ஐ இந்த் து ஐந்து. ஓ ஒட்டகம்.
ஓ ஒட்டகம்.
ஓ இட் டா க இம் ஒட்டகம். ஓ ஓடம்.
ஓ ஓடம்.
ஓ டா இம் ஓடம். ஔ ஔவையார்.
ஔ ஔவையார்.
ஔ வை யா இர் ஔவையார். ஆய்த எழுத்து அக்கு.
ஆயுத எழுத்து அக்கு.
அக்கு எஃகுவாள்.
அக்கு எஃகுவாள்.
ஏ அக் கு வா இல் எஃகுவாள். அ அம்மா. ஆ ஆடு. இ இலை. ஈ ஈசல். உ உரல். ஊ ஊஞ்சல். எ எலி. ஏ ஏணி. ஐ ஐந்து. ஒ ஒட்டகம். ஓ ஓடம். ஔ ஔவையார். அக்கு எஃகுவாள். இப்போ ஒரு கேள்வி கேட்கலாமா? uireluthukkal மொத்தம் எத்தனை?
பனிரெண்டு.
சரியா சொன்னீங்க. உங்க எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். என்ன குட்டீஸ், வீடியோ பார்த்தீங்களா? மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.